ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமியம்மா சர்க்குருதேவர் அருளால், துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர் வழி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் கொடுக்கும் அழியா சொத்து ஏகாந்த நிலை என்ற புத்தகத்திலிருந்து. தலைப்பு: தீமை செய்யும் உணர்வுகளை அனாதையாக்கி கடலுக்கடியில் அமிழ்த்த வேண்டும். சதுர்த்தி. இதுவே சதுர்த்தி. தலைப்பு: தீமை செய்யும் உணர்வுகளை அனாதையாக்கி கடலுக்கடியில் அமிழ்த்த வேண்டும். இதுதான் சதுர்த்தி. உள்ற போலாம்.
தீமையோ பகைமையோ வேதனையோ இவை அனைத்தையும் நாம் நுகரப்படும் பொழுது நாம் நுகர்ந்த உணர்வுகள் கருவாகி இரத்த நாளங்களில் சேர்க்கப்படுகின்றது, சேமிக்கப்படுகின்றது. அது சேமிப்பு கிடங்காக இருக்கிறது. அதனின் உணர்வின் தன்மை நினைவாற்றல் பெருக்கப்படும் பொழுது அது அணுவாக மாறி உணவுக்காக ஆசையை தூண்டும் பொழுது அந்த உணர்வுகளே நமக்குள் இயக்கப்பட்டு அந்த உணர்வின் இயக்கமாக நாம் இயங்குவதும், அதை நுகர்ந்த உணர்வு அந்த அணு தனக்குள் உறைவிடமாக உருபெற்று விடுகின்றது. அணு உருவானால் அது தன் பசிக்காக இயங்கும் பொழுது உயிர் காற்றிலிருந்து அதே இனமான சத்தை எடுத்து அந்த அணுவிற்கு உணவாக கொடுக்கும். நம் உடலுக்குள் இத்தகைய அணுக்கள் வளர்ந்தால் வேதனை என்ற நிலையை உருவாக்கி மனிதனல்லாத ஒருவருக்கு நம்மை அழைத்துச் சென்றுவிடும். இதை போன்ற நிலைகளில் நமக்குள் உருவராமல் தடுத்திட வேண்டுமல்லவா? அதைத்தான் சாஸ்திரங்கள் கூறுகின்றது. சிவன் ராத்திரி, தீப ஒளி, விஜயதசமி, விநாயகர் சதுர்த்தி இதை போன்ற ஒவ்வொரு நிலைகளிலேயும் மனிதன் அந்த உன்னத உணர்வின் தன்மையை தனக்குள் பெருக்கும் வழியை காட்டினார்கள் ஞானிகள். அனைவரும் நலம் பெற வேண்டும் என்றும், அனைவரும் அருள் ஒளி பெற வேண்டும் என்றும் இந்த உணர்வை எடுத்தால் மற்ற பகைமை உணர்வுகள் நமக்குள் வளராது தடுக்கப்படுகின்றது.
எல்லோரும் ஏகாந்தமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் எண்ணும் பொழுதுதான் நமக்குள் அந்த ஏகா ஏகாந்த சக்தி உருவாகின்றது. வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் நான்கு மணிக்கு ஏகாந்தமா ஏகாந்தமடைந்த அந்த அருள் உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை வளர்ச்சியடை வளர்ச்சியடையப்படும் பொழுது பகைமை என்ற உணர்வுகள் நமக்குள் நுழையாது தடைப்படுத்துகின்றது. அதன் வழித்தான் குரு காட்டிய அருள் வழியில் அதிகாலையில் துருவ தியானத்தை எடுக்கும் பலத்தை ஏற்படுத்துகின்றோம். ஒவ்வொருவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களில் கலக்க வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று உங்கள் உடலுக்குள் உள்முகமாக அந்த சக்தியை பாய்ச்சச் செய்கின்றோம். அந்த சக்தி கணவன் மனைவிக்கு பெற வேண்டும், மனைவி தன் கணவனுக்கு பெற வேண்டும் என்றும், குழந்தைகள் தங்கள் தாய் தந்தையர் பெற வேண்டும் என்றும் இத்தகைய வலுவை சேர்த்து கொள்ளுதல் வேண்டும். அதேபோன்று நாங்கள் பார்க்கும் அனைவரும், எங்களை பார்க்கும் அனைவரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெற வேண்டும் என்று மற்றவர்களுக்கும் அந்த அருள் உணர்வுகளை பெறச் செய்தல் வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த காலை துருவ தியானத்தில் இதை போன்று ஒவ்வொருவரும் செய்தல் வேண்டும். அப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் ஈர்க்க மறுக்கும் அந்த தீமையான பகைமையூட்டும் உணர்வுகள் அனைத்தும் அனாதையாகின்றது. நாம் ஈர்க்கும் சக்தியை இழந்துவிட்டால் தீமையின் உணர்வுகள் தனித்து நிற்கும். காலையில் சூரிய உதயமாகும் பொழுது தனித்து பிடிப்பில்லாத நிலைகளை சூரியன் அதை கவர்ந்து விண்வெளியிலே அழைத்து செல்லும். பூமியில் சூனியமான இடங்கள், காற்றலைகள் இல்லாது அசைவில்லாது இருக்கும் இடங்களில் அழைத்து சென்றுவிடும்.
ஆனால் அசைவில்லாத இடங்களுக்கு அழைத்துச் சென்றாலும் கடல் அலைகள் ஈர்க்கும் தன்மை வரும்பொழுது அதனின் உணர்வின் தன்மை கொண்டு கீழே இறங்கினால் இதை கவர்ந்து கடலுக்குள் அமிழ்த்துவிடும். ஆகவே இந்த பரமான பூமியும் பரிசுத்தமாகின்றது. நமக்குள் தீமையை நுகராத தன்மையும் வருகின்றது. அந்த அருள் உணர்வின் தன்மையை நமக்குள் வளர்க்கப்படுகின்றது. இந்த இப்படி இந்த பன்னிரண்டு மாதங்களில் எதை எதை நாம் நுகர வேண்டும், தீமைகள் நமக்குள் சேராது எப்படி தடுக்க வேண்டும் என்ற பேருண்மையை தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இந்த அளவில் ஞானகுரு என்கின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். குரு அருளை பெறுவோம். ஓம் ஈஸ்வரா குரு தேவா. குருவே சரணம், குருவே துணை.